வணக்கம் ப்ரோ. இங்கிலீஷ் ட்ரிபிள் நம்பர் வாகனம் தான் நிற்கிது. ஜீப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 6 பேர் போகக்கூடிய மாதிரி இந்த ஜீப் இருக்குது. ஒரு வாகனத்தின் தரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் விலைகள் மாறுபடும். சுசுகி செலரியோன்ற மாடல், அதே மாதிரி 98ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ண கார் தான் இந்த காரும். 72,000 கிலோமீட்டர் ஓடினபடி நிற்கிது இந்த கார் வந்து. டாட்டோ விட்ஸ் என்ற மாடல் தான் இந்த காரும்.
கலரும் வந்து ஒரு லக்ஸரியான கலர், அந்த ஒரு பட்டை கலர் மாதிரி.
ஸ்ரீலங்காவில் வந்து 2010ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கார். ஃபேமிலிக்கு ஏற்ற கார், பார்க்கிங் பிரச்சனை இல்லாத கார். டொயோட்டோ அக்ஸியான்ற மாடல் இது ஸ்ரீலங்காவில் வந்து 2016ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ண கார் தான்.
ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம் ப்ரோ, welcome to நம்ம கதை. இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, இந்த இரண்டாம் தர வாகனங்கள் விற்கிற இடத்துல நிற்கிறோம். முக்கியமான விஷயம் இங்கே பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களில் நிற்கிற மாதிரி டேஷ் நம்பர்கள் அப்படின்னு இல்லை, ஃபுல்லாக ட்ரிபிள் நம்பர் வெஹிக்கிள்ஸ் தான் நிற்கிது. ரெண்டே ரெண்டு டேஷ் நம்பர், ஒன்று ஜீப் ஒன்று, மற்றது இன்னும் ஒரு டொயோட்டோ தான் நிற்கிது. மற்றதெல்லாம் இந்த கூட்ஸ்லேருந்து சீட் வளங்கள் எல்லாம் 100% சூப்பர் அப்படி தான் நான் சொல்லுவேன். நான் பார்த்த அளவுக்கு வெளியிடங்களை நான் பார்த்ததை விட இங்கே எல்லாமே நல்லா தான் இருக்குது. அப்படி இந்த இடம் எங்கே இருக்குண்டா, யாழ்ப்பாணத்தில் கோப்பாயில் கோப்பாய் தெற்கு டச்சு வீதியில் தான் இருக்குது. இதன் பேர் பார்த்தீங்கன்னா நல்லூரான் ஓட்டோ மார்ட். நல்லூரான் ஓட்டோ மார்ட்டுக்கு தான் வந்தாங்க. சரி வாங்க, உள்ளுக்குள்ளே போய் என்னென்ன கார்ஸ் என்னென்ன விலையில் நிற்கிதுன்றதெல்லாம் ஃபுல்லாக இந்த வீடியோவில் நான் தான் உங்களோட கதைக்க போகிறேன். சரியா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நைஸ்.
வாங்க வாகனங்களை பார்ப்போமா. ஃபுல்லாக நிற்கிற இங்கேருந்து இதுலேருந்து அங்கே தொங்கல் மட்டும் நிற்கிற வாகனம் ஃபுல்லாக விற்பனைக்கு தான் நிற்கிது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேஷ் நம்பர் தான் டேஷ் ஃபுல்லாக இது வந்து ஃபுல்லாக டேஷ் நம்பர் வாகனம் மட்டும் இல்லை, ஃபுல்லாக triple number English triple number வாகனம் தான் நிற்கிது. ட்ரிபிள் நம்பரும் டபுள் நம்பரும் ரெண்டே ரெண்டு டேஷ் நம்பராக நிற்கிது. இந்த டொயாட்டாவும் பின்னுக்கு ஒரு ஜீப் ஒன்று நிற்கிது. அந்த ரெண்டும் தான் டேஷ் நம்பரில் நிற்கிது. மிச்சம் எல்லாமே இங்கிலீஷ் நம்பர் தான். 2-3 ஹைப்ரிட் கார்லாம் நிற்கிது. உங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க ஒரு ஒரு காராக பார்த்துன்னு போமா. இப்போ முன்னுக்கு நிற்கிற கார் வந்து சுசுகி செலரியோன்ற மாடல் கார் தான் முன்னுக்கு. CAN என்ற செலரியோன்ற கார் தான் வந்து இப்போ முன்னுக்கே நிற்கிது. இந்த கார் வந்து 2015ஆம் ஆண்டு உற்பத்தி. அதே மாதிரி 2015ஆம் ஆண்டு தான் இங்கே ரிஜிஸ்டர் பண்ண, அதாவது இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட வாகனமும். இந்த வாகனத்தின் 4 டயரும் வந்து பரவாயில்ல, ஓகே, ஒரு 90% சொல்லலாம். 4 டயரும் வந்து பலமாக தான் இருக்குது. அதே மாதிரி வாகனத்தில் எந்த ஒரு வெளியாலேருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜும் இல்லை. இப்போ ஃபுல்லாக பின்னுக்கும் பார்த்தீங்கன்னா சரி, மேலேயும் பார்த்தீங்கன்னா சரி. இப்போ உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டுறேன். வாகனத்தின் இந்த வெளியால் இந்த நெளிவுகள் அப்படி ஒன்றுமே இல்லை இந்த காரில். இந்த கார் வந்து தேர்ட் ஓனர், அதுவும் தேர்ட் ஓனர் கார் தான் இந்த கார். இது வந்து 72,000 கிலோமீட்டர் ஓடினபடி நிற்கிது இந்த கார் வந்து. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு விளங்கும் இப்படி கார் வளமாக இருக்கா. ஃபுல்லாக இந்த சீட் கவர் ஃபுல்லாக அப்படியே இதுலேருந்தே வந்த மாதிரியே இருக்குது.
இதுக்கு இவங்க சொல்கிற விலை வந்து 58 லட்சம் சொல்கிறாங்க. இப்போ இதான் ப்ரைஸ் இல்லை. இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது தேர்ட் ஓனர் வாகனம். சரியா? 58 லட்சம் தான் இந்த வீடியோக்கு இந்த இதில் சொல்கிறாங்க. வந்தீங்கன்னா நீங்கள் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ள மாதிரி இருக்கும். சரி வாங்க, பின்னுக்கு இருக்கிற அடுத்த டாட்டோ 300 டேஷ் இந்த காருக்கு போவோம். இந்த காரும் வந்து தேர்ட் ஓனர் கார் தான். வாகனங்களில் இந்த காரில் வந்து வெளியால் தான் இப்போ டேமேஜ் அப்படின்ற இதுவும் இல்லை. வெளியில் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுது நீட்டாக வளம் எப்படி இருக்குண்டு. இது வந்து 1998ஆம் ஆண்டு உற்பத்தி. அதே மாதிரி 98ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ண கார் தான் இந்த காரும். இது 96,000 கிலோமீட்டர் ஓடினபடி தான் இந்த கார் நிற்கிது. இந்த காரும் வந்து தேர்ட் ஓனர் கார் தான். இதுக்கு வாங்க சொல்கிற விலை வந்து 24 லட்சம் ரூபா தான் இந்த காருக்கு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் அதே அந்த அதுக்கு சொன்ன மாதிரி இதான் ப்ரைஸ் என்றும் இல்லை. நீங்கள் எங்கே வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் கார் ஃபுல்லாக எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஃபுல் இன்டீரியர்லேருந்து வெளி சைட்லேருந்து வளமாக தான் நிற்கிது. ஓகே, அதே மாதிரி பின்னுக்கு நிற்கிற அடுத்த காருக்கு போவோம் வாங்க. டாட்டோ விட்ஸ் என்ற மாடல் தான் இந்த காரும். இந்த காரும் வந்து ஒரு நல்ல வளமாக தான் இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியுது வெளியாலன்றது எந்த ஒரு கீறல் சின்ன ஒரு ஸ்க்ராட்ச் கூட இல்லை. பெயிண்ட்டுகள்லையோ சரி இந்த வாகனங்களில் சின்ன இந்த இடங்களில் நெளிவுகள் அப்படி சொல்கிற அளவுக்கு இல்லை. இது வந்து 2007ஆம் ஆண்டு உற்பத்தி. ஸ்ரீலங்காவில் வந்து 2010ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கார். இதுன்ற டயரும் வந்து
ஒரு 90% சொல்லலாம்.
ஓகே, டயர் வந்து எல்லாம் பலமாக தான் இருக்குது,
பிரச்சனையே இல்லை.
அதே மாதிரி உள்ளுக்குள்ளேயும் வந்து ஐயோ ஆனால் ஓப்பன் பண்ணுங்கண்ணா. உள்ளுக்கு வந்து உங்களுக்கு ஒரு லக்ஸரியான ஃபீலை தரக்கூடிய மாதிரி வாங்க அந்த செட்டப்
நல்லா இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு லக்ஸரியான ஃபீல் தரும் இந்த மெட்டீரியல் இவங்க இந்த அடிச்சிருக்கிற கூட்ஸ் சீட் கவரெல்லாம் நல்லா தான் இருக்குது. உள்ளுக்கு பார்த்தீங்கனாலே விளங்குது. இதுவும் வந்து தேர்ட் ஓனர் வாகனம் தான்.
இதுக்கு வாங்க சொல்கிற விலை வந்து 58,50,000 ரூபா இவங்க சொல்கிற ப்ரைஸ். ஆனால் முதல் சொன்ன மாதிரி தான் இதுவும் விலையும் இல்லை. வந்தீங்கடா கதைச்சி பேசி எப்படி நீங்கள் சொல்கிற விலைக்கு இல்லை, அப்படி வந்து கதைச்சி பேசியே தானே எடுப்பீங்க. அதே மாதிரி இப்போ பின்னுக்கு நிற்கிறது வந்து சுசுக்கி மாருதி 800 என்ற மாடல் கார் தான் இது. KP. இது வந்து 2006ஆம் ஆண்டு உற்பத்தி. அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் வந்து 2006ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ண கார் தான். இதுண்டையும் பிரச்சனை இல்லை, டயரெல்லாம்
ஒரு 80% சொல்லலாம்.
மற்றபடி காரில் எந்த ஒரு இப்போ நீங்கள் டேமேஜ் ரெண்டும் சொல்கிற அளவுக்கு இல்லை, பெருசாண்டு இல்லை. ஃபுல்லாக உங்களுக்கு காரை சுற்றியே காட்டுன்னு பாருங்களேன்.
இது வந்து செகண்ட் ஓனர் வாகனம். நாங்கள் முதல் முன்னுக்கு பார்த்த அவ்வளவுமே தேர்ட் ஓனர். இந்த மூன்றுமே வந்து தேர்ட் ஓனர் வாகனம் தான். ஆனால் இது வந்து செகண்ட் ஓனர் வாகனம். அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். செகண்ட் ஓனர் வாகனம் என்றாலும் பிரச்சனை இல்லை. இது வந்து
உள்ளூருக்கு இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே, நல்லா தான் இருக்குது. இந்த இப்போ என்னது, எல்லா கார்லேயும் வந்து இந்த கூச்சல், இந்த
சீட் கவரில் வந்து இவங்க எந்த ஒரு பிள்ளையுமே உடல் எடுத்து நீட்டாக ஒர்க் பண்ணி தான் ஸ்டோருக்கு விட்டுருக்குறாங்க. முக்கியமான விஷயம். அதுலேயே உங்களுக்கு விளங்கும் பிரச்சனையே இல்லாமல் தான் இருக்குது. நாங்கள் பார்த்த அவ்வளோ கார்லேயுமே இந்த கூட்ஸ்கள்லையோ மற்ற சீட் கவர்லேயோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. சரியா, இப்போ இந்த கார் உங்களுக்கு ஃபுல்லாக நான் டீட்டெயில் சொல்லிட்டேன். 2006ஆம் ஆண்டு உற்பத்தி, 2006ஆம் ஆண்டே ஸ்ரீலங்காவில் ரெஜிஸ்டர் பண்ண கார். அதே மாதிரி செகண்ட் ஓனர் கார். மற்ற இவங்க சொல்கிற விலை வந்து 19,50,000. இதான் ப்ரைஸ் இல்லை. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கதைச்சி பேசி எடுத்துக்கொள்கிற மாதிரி இருக்கும். டாட்டோ பெல்டா என்ற முறையில் இந்த கார். இது வந்து KQ என்ற நம்பர் பிளேட் கொண்டது. மற்றது முன் கார் வளமெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிழையுமே இல்லை, நல்ல ஒரு வளமாக தான் நிற்கிது. இந்த கார் வந்து 2008ஆம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணி ஸ்ரீலங்காவில் வந்து 2011ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ண கார். அந்த கார் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியுது. மற்றபடி டயரெல்லாம்
பக்கா,
இந்த எலோவிலெல்லாம் நல்லா தான் இருக்குது, பலமாக தான் இருக்குது இந்த கார். இந்த கார் வந்து தேர்ட் ஓனர் கார் தான் இவங்கடையும்.
அப்போத பார்த்த கார் மாதிரி தான், ஒரு லக்ஸரியான ஃபீல் தரக்கூடிய மாதிரி தான் இந்த காரோட சீட் செட்டப், சீட் அடிச்சுக்கிறாங்க. இந்த கலரும் வந்து ஒரு லக்ஸரியான கலர், அந்த ஒரு பட்டை கலர் மாதிரி நல்லா தான் இருக்குது உண்மையிலேயே. இதுவும் வந்து தேர்ட் ஓனர் வாகனம். இது வந்து
1,07,000 கிலோமீட்டர் ஓனபடி நிற்கிது இந்த கார் வந்து. இதுக்கு இவங்க சொல்கிற விலை வந்து 72 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இப்போ எல்லாம் சொல்கிற மாதிரி தான், வந்தீங்கன்னா காசு பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் விலைகள். காரில் வெளியிலேருந்து பார்க்கல எந்த ஒரு பிழையுமே இல்லை. உங்களுக்கு நான் வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டுறேன் பாருங்க. பெல்டா வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னாலே ஓகே. இந்த கார் பார்த்தீங்கன்னா சுசுகி அல்டோ ரிபிள் நம்பர் CAG. இது வந்து 2015ஆம் ஆண்டு உற்பத்தி. அதே மாதிரி 2015ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவில் ரெஜிஸ்டர் பண்ண கார் அந்த கார். இந்த கார்லேயும் சொல்கிற அளவுக்கு பிழை இல்லை. டயரெல்லாம் நல்ல வளமாக தான் இருக்குது டயரும்.
ஓகே,
கார் உங்களை ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன்னு பாருங்கள். சின்ன நீங்கள் இந்த பெயிண்ட் டச்சப் வேலையோ இந்த நெளிவுகளோ அப்படி ஒன்றுமே இல்லை. அல்டோ 800 சுசுக்கி கூட எல்லோரும் அல்டோவை தான் விரும்புகிறவ. என்ன அந்த ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற கார், பார்க்கிங் பிரச்சனை இல்லாத காருன்றது காண்டி அல்டோவை தான் எல்லோரும் விரும்புகிறது. இது வந்து தேர்ட் ஓனர் வாகனம் தான். இந்த அல்டோவும் வந்து தேர்ட் ஓனர் வாகனம் தான். இது வந்து இந்த கார் வந்து 75,000 கிலோமீட்டர் ஓடினபடியே நிற்கிது.
சீட் கவர்களை பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? முன் இன்டீரியல்
அந்த உண்மையில இவங்க அந்த ஒரு அப்போ சொன்ன மாதிரி அந்த சீட் கவர்லேயோ இதுலையோ வெளியிலையோ எந்த ஒரு நீங்கள் புழையும் பார்க்க மாட்டீங்கடா. ஃபுல்லாக எடுத்து செஞ்சேன் இவங்க இந்த ஸ்டோரில் விட்டு உங்களுக்கு விற்பனைக்கு தாராங்க. இந்த காருக்கு இவங்க சொல்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா 41 லட்சம், 41 லட்சம் இந்த காருக்கு சொல்கிறாங்க. இதே அதே மாதிரி தான், அதான் ப்ரைஸ் இல்லை. வந்தீங்கன்னா கதைச்சி பேசி எடுப்பீர்கள். வாகனத்தில் வெளியாலேருந்து பார்க்கல எனக்கு எந்த ஒரு இதுவும் தெரியல. இப்போ நீங்கள் எடுக்கல முக்கியமான விஷயம், உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்கோ யாரையுமே கூடி வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு நம்பிக்கையாக இருக்கும். இந்த எல்லோரும் தான் சொல்கிறது, இப்போ வாகனங்கள் எடுக்கல நாங்களே வந்து இப்போ வீடியோவில் நான் போட்டுட்டேன்றதுக்காண்டிலாம் வந்து எடுக்காதீங்க. இப்போ நான் போடுறேன்டா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக்கோ கூட்டின்னு வாங்க. இந்த இப்படி கார் ஒன்று நிற்கிது, நல்ல காராக நல்ல வளமாக நிற்கிதான்றதுக்காண்டி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து பார்த்துட்டு எடுங்க. ஓகே, அதான் நாங்கள் இப்போ நாங்கள் வந்து இந்தந்த இடத்துல இப்படி ஒரு கார்கள் நிற்கிதுன்னு நாங்கள் சொல்லுவோம். சரி, அப்போ எங்களுக்கு இப்போ வெளியாலேருந்து பார்க்கல, இப்போ நான் பார்த்த அளவுக்குல இந்த காரெல்லாம் இப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. வெளியிலேருந்து பார்த்த அளவுக்கு உள்ளுக்கு எனக்கு என்னென்ன பிரச்சனை தெரியாதானே. இப்போ நீங்கள் உங்களோட மெக்கானிக்கை வந்தீங்கன்னா பார்த்து சொல்லுவார், தம்பி இதில் எந்த பிரச்சனை இல்லை, நீங்கள் எடுக்கலாமா வேண்டாமான்றது நீங்கள் டிசைட் பண்ணலாமா அடுத்து. இப்போ இந்த கார் பார்த்தீங்கன்னா டொயாட்டோ அக்சியான்ற மாடல். இது வந்து 2015ஆம் ஆண்டு உற்பத்தி. அதே மாதிரி 2015 ஸ்ரீலங்காவில் ரெஜிஸ்டர் பண்ண காரும். இதுவும் வந்து இது வந்து டொயாட்டோண்ட ஹைப்ரிட் மாடல் உண்டு. பார்த்தாலே உங்களுக்கு தெரிய பாருங்க அப்படியே. இப்போ வாகனங்கள் வந்து வாகனமெல்லாம் வந்து நான் ஃபுல்லாக வெளியிலேருந்து பார்க்கலையே நல்ல ஒரு லுக்கில் தான் இருக்குது. பட் எந்த ஒரு மாடலையும் வந்து அனைவரும் எல்லோரும் வந்து ஒரு ஹைப்ரிட் மாடலில் தான் விரும்புகிறது. ஏன்னா பெட்ரோல் பாய்க்கக்கூடிய கார்களாக இருக்கும்ன்றதால இப்போ இதுவும் உங்களுக்கு ஓகே இருக்கும். இது வந்து 1,48,000 கிலோமீட்டர் ஓடின car, second owner car. Second owner car தான் இந்த டொயாட்டோ அக்ஸியா. இப்போ நான் உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா தான் இருக்குது. ஒரிஜினல் வளமாகவே அப்படியே இருக்குது.
அந்த எங்களுக்கு நாங்கள் இப்போ டோர் ஓப்பன் பண்ணதால் அந்த டோர் ஓப்பன் பண்ணியிருக்கின்றலாம் இதில் காட்டுது டிஸ்பிளேயில் எப்படி இருக்குது.
ரைட், டொயாட்டோ திறக்கைகளே ஒரு நைஸ் சத்தம். இது வந்து இவங்க இதுக்கு சொல்கிற விலை வந்து 1,15,00,000 இந்த காருக்கு இவங்க சொல்கிற ப்ரைஸ். நீங்கள் வந்தீங்கண்டா இதே மாதிரி தான், என்னடா எல்லாத்துக்கும் முண்டியே சொல்லி கொண்டிருக்கேன்றீங்களே. இப்போ நாங்கள் இப்போ விடைக்கிற சில அதான் சொல்கிறோம், ஏன்னா இப்போ வீடியோவில் தான் சொல்கிற விலையேண்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இந்த கார் வேணுமுண்டா உங்கள் நம்பர் நான் கீழே போட்டுவேன், அவங்கள டயல் பண்ணி எடுக்கலாம். இப்போ இந்த கார் இப்படி பார்த்துனாங்கன்னா இந்த ஜூடி வந்து பார்த்துனாங்க, இந்த கார் பிடிச்சிருக்கு, என்ன மாதிரி ப்ரைஸ், என்ன இப்போ வீடியோவில் இந்த ப்ரைஸ் சொல்லியிருக்கிறீங்க, இதே ப்ரைஸாக இல்லாட்டி குறைக்கலாமா அப்படின்னு நீங்கள் கதைச்சி பேசிட்டு இங்கே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஹொண்டாண்ட வெசல் என்ற மாடல் ஹைப்ரிட் கார்.
பாக்கெக்கிலே விளங்கியிருக்கும், பெரிய வாகனமாக இருக்குது. சிஏஆர் இங்கிலீஷ் நம்பர் பிளேட்டையும் கார் ரெண்டு வருது. சிஏஆர் நம்பர். இதெல்லாம் டயர்லாம் பார்த்தீங்கன்னா 100% ஓகே. நாலு டயரும் பலமாக தான் இருக்குது. இந்த கார் வந்து 2016ஆம் ஆண்டு உற்பத்தி, ஸ்ரீலங்காவில் வந்து 2016ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ண கார் தான். மற்றது முக்கியமான விஷயம், இந்த கார் வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் கார். வாவ், கதவை திறக்கவே பயமாக இருக்குது இந்த கார். விலைகளுக்கு வாவ், நல்லா தான் இருக்குது. மேலே இன்டீரியர் எல்லாம் கொளுத்தி எரியுது பட்டை. சீட் கவரெல்லாம் லெதர், இந்த லெதர் தான் இந்த சீட் கவர்லாம் இருக்குது. இது துணி, சைடுக்கு லெதர். நல்ல ஒரு மாடலாக தான் இருக்குது இது. இந்த கார் வந்து ஃபஸ்ட் ஓனர் கார், 82,000 கிலோமீட்டர் ஓடினபடியே நிற்கிது. இதுக்கு இவங்க சொல்கிற ப்ரைஸ் வந்து 1,30,00,000. இந்த காருக்கு இவங்க சொல்கிற ப்ரைஸ் 1,30,00,000 சொல்கிறாங்க. வேண்டா வந்து பார்த்து பேசி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது ஜீப். இந்த ஜீப் வந்து கூட இளமட்டம் பொடியல் தரவழிக்கு இந்த ஜீப்புகள் பிடிக்கும். ஏன்டா பொடியல் அங்கே போய் ஃபன் பண்ணுறதுக்கு எல்லோரும் ஜீப், அதை காரையும் விட ஜீப்பை தான் விரும்புவாங்க. ஆனால் பெரிய காரில் வந்து ஒரு 4 பேர் 5 பேராக போகலாம். ஆனால் இந்த ஜீப்பில் வந்தீங்கன்னா முன்னுக்கு 2 டிரைவரோட டிரைவர், மற்ற கிளீனர் சீட்டில் 2 பேர் மொத்தம். பின்னுக்கு வந்து காருண்ட சீட் அடிச்சு வச்சுக்கிறாங்க. நீங்கள் மொத்தமாக அதில் 1 2 4 6 பேர். இந்த ஜீப்பில் வந்து நீங்கள் 6 பேர் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதான் சொன்னான் காரை விட இதை விரும்புகிற காரணம், காரில் வந்து ஒரு 4 பேர் தான் போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் ஜீப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 6 பேர் போகக்கூடிய மாதிரி இந்த ஜீப் இருக்குது. இது வந்து 1967ஆம் ஆண்டு உற்பத்தி. அதே மாதிரி 67ஆம் ஆண்டு தான் இங்கே ஸ்ரீலங்காவில் ரெஜிஸ்டர் பண்ண ஜீப் இதுவும். இது வந்து ஃபோர்த், அதாவது 4வது ஓனர் இதெல்லாம் இந்த ஜீப் நிற்கிது. இது வந்து 1,80,000 கிலோமீட்டர் ஓடினபடி நிற்கிது இந்த ஜீப். இந்த ஜீப்பில் வந்து ஃபுல்லாக ஒரிஜினல் வளமாக நிற்குதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 4 வீல் மற்றது ஃபுல்லாக ஜீப் வந்து ஒரிஜினல் வளமாக தான் நிற்கிது. பின்னுக்கு இதெல்லாம் பூட்டி செட் பண்ணிக்கிறாங்க. பெரிய ஒரு ஜெக் கொண்டையும் ஸ்டைலுக்கு இந்த பூட்டி கொடுக்குறாங்க இந்த ஜெக்கை. இதுக்கு வந்து இவங்க சொல்கிற விலை வந்து என்னன்றது 33 லட்சம், 33 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதுக்கு சொன்ன மாதிரி தான் இதான் ப்ரைஸ் இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா காசு பேசி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து உள்ளான் க்ளீனாக தான் இருக்குது ஃபுல்லாக. இந்த சீட்டுகளில் பீ பட்டு அப்படின்னு இல்லை, நல்லா க்ளீனாக தான் இருக்குது. பாருங்கள், வேணுமெண்டா அவங்க நம்பரெல்லாம் கீழே போடுவேன். வேணும்னா நீங்கள் டயல் பண்ணி இங்கே வந்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, ஏன்னா முக்கியமான விஷயம், இங்கே வந்தீங்கன்னா எல்லா கார்லேயும் வந்து ஹூட்ஸில் இருந்து சீட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து எந்த ஒரு டேமேஜுமே இல்லை.
சில சம்டைம் சில கார்கள் சில வெஹிக்கிள் சென்டரில் வந்து அந்த கூட்சுகள் கிழிஞ்சிருக்கும், மேலே சில சைட்டால் வெடி சின்ன இருக்கிற அந்த ஒட்டு விட்டுருக்கும் அப்படி. மற்றது சீட் கவர்களில் கிழிஞ்சல் இருக்கும். ஆனால் இங்கே வந்து நான் காட்டின அவ்வளோ கார்லேயும் வந்து சீட்லேயும் சரி கூட்ஸ்லேயும் சரி எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. அதே மாதிரி கார் வந்து வெளியால் வளமாக தான் நிற்கிது. இப்போ நீங்கள் யோசிக்கலாம் சில ஏன் சம்டைம் ஏன் இந்த விலைகள் அப்படி இப்படின்ட்டு. என்னென்னா ஒரு வாகனத்தின் தரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் விலைகள் மாறுபடும். அதே மாதிரி தான் இப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என்ன பொறுத்த வரைக்கும் வெளியாலேருந்து பார்த்த அளவில் எல்லா காருமே குவாலிட்டியான கார், குவாலிட்டின்ற ஒரு தரமாக தான் இருக்குது நான் சொல்லலாம். சரியா? முக்கியம் எல்லாம் நாங்கள் பார்த்தாச்சு. இவங்க நம்பரை நான் கீழே போடுறேன். இவங்க சொன்னாங்க, இல்லை தம்பி வீடியோ எடுக்கிற நீ இன்றைக்கு அப்லோட் பண்ணுறக்கூடிய அந்த எடுத்த அண்டே அப்லோட் பண்ணுறக்கூடிய மாதிரி போடுறா. ஏன்னா தங்கண்ட சேல்ஸ் வந்து குயிக் செல்லில் போய்ன்னு இருக்குடா. இப்போ இந்த இன்றைக்கு எடுத்துகிட்டு நாளைக்கு நாளைக்கு போட்டேன்னா இப்போ இந்த போன காருக்கு அடித்து பிரியோசனம் இல்லை. அதால் தான் நான் இன்றைக்கு எடுத்து இன்றைக்கே போடுறேன். நீங்கள் வேணுமென்றார்கள் உடனே பார்த்துட்டு இவங்க நம்பர் நான் கீழே போடுறேன். இவங்களை டயல் பண்ணி இந்த கார்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, சரி, இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் நம்ம கதை பிருந்தாவன். ஓகே, பாய்.